காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 263. நரக பயம். கட்டவிழ்த்து விட்டால் மோட்சம். கட்டிலேயே இருக்க பண்ணுவது என்றால் மறுபடி ஜன்மா எடுத்து சம்சாரத்தில் உழலும்படி செய்வது. செத்த அப்புறம் இப்படி இன்னொரு உடம்பிலே போட்டு கட்டிவிடுவானோ என்ற பயம். இதிலேயே கிளை விடுவதாக இன்னொரு பயம். செத்ததற்கு அப்புறம் நரகத்திலே போய் மகா கஷ்டப்பட வேண்டியிருக்குமோ என்பது. கர்மா மூட்டை சாதாரண தப்புக்கள் உள்ளதாய் இருந்தால் இந்த பூலோகத்தில் மறுஜன்மா எடுப்பதோடு போகும். இதுவே பெரிய கஷ்டம்தான், சம்சார பந்தந்தான். ஆனதால் பயத்துக்கு காரணமாகிறது. ஆனால் சாதாரண தப்போடு போகாமல் மகா பாபங்களை செய்து நாம் மூட்டை கட்டி கொண்டிருந்தாலோ செத்தவிட்டு மறுபடி இந்த லோகத்திலேயே இன்னொரு உடம்பு எடுப்பதற்கு முந்தி இதைவிட ரொம்ப ரொம்ப கஷ்டம் தருவதான நரகலோகத்துக்கு போய் சொல்ல முடியாத சித்திரவதைகள் பட வேண்டும். மனுஷ உடம்பால் தாங்க முடியாத சித்திரவதைகளை தாங்கி அவதிப்படுவதற்காகவே யாதனா சரீரம் என்று ஒன்றை எடுத்துக்கொண்டு நரகத்திலே போய் படாத பாடுபட வேண்டும். ஆகையால் மோட்சத்துக்கு ஆப்போசிட் சம்சாரம் என்றால் அதிலும் ரொம்ப ஆப்போசிட்டாக இருப்பது நரகம். ஆகையினால் பூர்வ சாஸ்திரங்களில் பயங்கரமானது கஷ்டமானது என்று வருகிற இடங்களில் நரகத்திலே தள்ளுவதையே இவை குறிப்பதாக ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணுவதுண்டு.